ரேஷன் கார்டு போன்ற அரசு அடையாள அட்டைகளை வழங்கி உதவ வேண்டும் என நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த இளம்பெண்கள் தங்கள் கைக்குழந்தைகளுடன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் அறிவொளி நகர் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் திருமணம் முடிந்து வந்த இளம் தலைமுறையினரான தங்களுக்கு சொந்த வீடு இல்லை, குடும்ப ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை என அரசால் வழங்கப்படும் அடையாள அட்டைகள் இல்லை எனவும் தங்களது கோரிக்கை மனுவை ஏற்று உடனே விசாரணை செய்து உடனடியாக வழங்க வேண்டும் என ஆட்சியரிடம் கொடுத்த மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தனர்.